அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மஜிதா. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பாப்பாப்பட்டி, தாப்பேட்டை ஒன்றியம், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். ஆன்லைன் கல்வி ரேடியோவுடன் எனது பயணம் மிக நீண்டது. 2022 நவம்பர் 14 குழந்தைகள் தினம் வர இன்னும் 14 நாட்கள் இருந்த நிலையில் கொரோனாவை எதிர்கொண்டு அனைவரும் சோர்ந்து போயிருந்த நேரம். தொடக்க கல்வி புலனுக்குழுவில் இணைந்து இருந்த எனக்கு ஏன் நாம் குழந்தைகளை இணையவழி கல்வி வானொலியில் பங்கேற்கக்கூடாது என்று தோன்றியது. மிகவும் ஆர்வத்துடன் பங்கேற்ற எமது பள்ளி மாணவர்கள் 17 பேர். இது குழந்தைகள் தினத்துக்கான முன்பயிற்சியாகவே நான் துவக்கினேன். அன்றைய நவம்பர் 14, 2022 குழந்தைகள் தினம் சிறப்பான தொடக்கமாக மாறியது. அன்றிலிருந்து இன்று வரை 2023 மே 20 அன்று இரண்டாம் கல்வியாண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டேன். 2023-24 வாவ் ப்ரோக்ராம் 10 வாரங்கள் கலந்து கொண்டோம். 2023 கல்வி வளர்ச்சி நாள், 2023 சுதந்திர தினம் சாதனை நிகழ்வான யூனிவர்சல் அச்சீவர் புக் ஆஃப் ரெக்கார்டில் இடம்பெற்றது. பிப்ரவரி 28 தேசிய அறிவியல் தினம், 2023 ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம் ஃப்யூச்சர் கலாம் புக் ஆஃப் ரெக்கார்டு நிகழ்ச்சியிலும் பங்கு கொண்டோம். 2023இல் சைனிங் ஸ்டார் ப்ரோக்ராமும் நாங்கள் பங்கு கொண்டோம். 2023 குழந்தைகள் தினத்தில் பங்கு கொண்டோம். 2024 மே மூன்றாம் ஆண்டு நிறைவு விழா மலருக்கு மாணவர் மனசுக்காக என் பள்ளி மாணவர்கள் எழுதிய பலர் கடிதம் எழுதினர். அதில் என் பள்ளி மாணவியின் கடிதம் இடம்பெற்றது. ஆண்டு விழாவில் என்னுடைய பின்னோட்டமும் இடம்பெற்றது. அவர் KR my QR என் வகுப்பறை கதவில் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று இதனை ஒன்றியத்தில் பல ஆசிரியர்களும் ஆன்லைன் கல்வி ரேடியோவில் இணைந்துள்ளனர். ஒவ்வொரு விழாவிலும் எம் மாணவர் கல்வி ரேடியோவில் பேசுவதை விழாக்களின் முன்னோட்டமாகவே நான் கருதுகிறேன். மெல்ல கற்கும் மாணவர்கள் கூட எழுத்துக்கூட்டி என்னிடம் படித்து காட்டி, நான் பேசட்டா மிஸ் என கேட்பது எனக்கே ஆச்சரியம் ஏற்படுத்துகிறது. ஆன்லைன் kalvi radio KR டீமுக்கு நன்றி. நமது நெடிய பயணம் தொடரட்டும். நன்றி, வணக்கம்.